வணக்கம். கட்ஸ் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு சென் சென்டிமெண்ட்டாகவும் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்துக்கு ஒரு கருத்து சொல்கிற மாதிரியான ஒரு படமாக வந்து இந்த படம் இருக்குது. படம் வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜன் அவர் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. திரைக்கதை வசனம் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுருதி நாராயணன் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. நான்சி, அப்புறமா வந்து டெல்லி கணேஷ், சாய்தீனா, பிர்லா போஸ், இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அறந்தாங்கி நிஷா சப்போர்ட்டிங் கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜன் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா அவரோட போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது அவர் பிடிச்சி ஒருத்தரை அரசியல் செல்வாக்கு இருக்கிற ஒருத்தரை பிடிச்சி வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சுறாரு. அதனால் அவர் ஏற்படுற அந்த மன உளைச்சல் விளைவுகளை வந்து சந்திக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து தன்னோட மனைவிக்கிட்ட வராரு. தன்னோட மனைவி வந்து அவங்கள சமாதானப்படுத்தி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் அது மாதிரி ஒரு கதைக்களமாக வந்து போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கனாக்கா இவரோட பேக்ரவுண்ட் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பற்றி காமிக்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இந்த கதைக்காக வந்து பார்த்திங்கன்னா தன்னோட உடல் மொழியை வந்து சூப்பராக வந்து மாற்றிருக்காரு. அது வந்து கதைக்கு வந்து ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதைக்கான ஒரு உடல் மொழி, அதாவது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையனாக இருக்கிற இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தன்னோட உடலை வந்து வருத்தி வந்து உடலை மெல்லிசாக்கி மெலிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்பெக்டருக்காக வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுற ஒரு இளைஞனாக வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணால் எப்படி அவரோட உடம்பு உடல் மொழி, அதாவது ஃபிட்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குவாங்களா, அந்த மாதிரியான ஒரு உடல் மொழி காமிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்த ஒரு பெத்தண்ணசாமி அப்படின்ற ஒரு அப்பா கேரக்டரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வயதான கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீசையை வந்து இது பண்ணிவிட்டு கிராமத்தில் அது மாதிரி வந்து ஒரு மெச்சூரிட்டியான கேரக்டராக வந்து அந்த கேரக்டரையும் சூப்பராக வந்து அவரோட ஒரு ஸ்க்ரீனில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு சூப்பரான திரைக்கதையாக வந்து இந்த படம் வந்திருக்கு. கட்ஸ், அதாவது கட்ஸுன்ற ஒரு அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த க திரைக்கதையை வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. படத்தோட நாயகன், டைரக்டர் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா த இது ஒரு அரசியல் பெருமை, அதாவது அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரம் விற்கிறது விற்கிறதுக்காக ஒருத்தர் வராரு. அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. அதனால் வந்து இவர் முன்னாடி நின்று இது இப்போ மக்களுக்காக போராடும் போது நாயகனோட அப்பா இறந்துடுறாரு. தன்னோட அம்மா கர்ப்பமாக இருக்கும்போதே வந்து தன்னோட கணவரை இழந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா சாய் தீனா தான் வந்து இவரோட சித்தப்பாவாக இருக்கார் அந்த டைமில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட சித்தப்பாவோட இருந்து அந்த குடும்பத்திலேருந்து அந்த ஊரை விட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரங்கராஜனோட அம்மா வந்து ரங்கராஜனை கூட்டின்னு வெளியூர் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து வெளியில் ப படித்து இது படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. அதனால் வந்து இவர் வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் த இது எழுதி ப இது தன்னோட இது இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்பெக்டராக இதுவாகிறார், ப்ரொமோட் ஆகிறாரு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை ஆசிரமத்தில் வந்து இவர் வந்து இவரோட உதவி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெண்ணை பார்க்குறாரு. அப்போ ஒரு குழந்தைய ப பெண் குழந்தைய தத்தெடுக்கணும்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற அந்த மதர் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு கல்யாணம் ஆனால் தான் வந்து குழந்தைய பார்த்துக்கிறதுக்கான ஒரு இது இருக்கும், மெச்சூரிட்டி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து மேரேஜ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அனாதை குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் அங்கேயே வளர்ந்துட்டுருக்க ஒரு பொண்ணு வந்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி இவங்க அந்த குழந்தையும் தத்தெடுக்கிற குழந்தையும் கூட வளர்ந்துட்டுருக்கு. தன் குடும்பம் குழந்தை அப்படின்னு குடும்பத்தோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரசியல் பின்புலத்தில் இருக்கிற அவர் வந்து என்ன பண்ணுவார், திரும்ப வந்து அவங்களோட பையனை வந்து என்ன பண்ணுவார்னா இவரை வந்து இது இவரை ஸ்டேஷனில் தூக்கி வச்சதால் வந்து இவங்க குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக வந்து அவங்க ஒய்ஃப் வந்து குத்தி கொன்னுடுறாங்க. அதனால் தன்னோட மனைவி இறந்ததுனால வந்து இதை யார் கொன்னாங்கன்றதை கண்டுபிடிச்சி கொல்றதுக்காக வந்து ரிவெஞ்ச் எடுத்து இது பண்ணுறாரு. அந்த அது அதனால் வந்து அவரோட எதனால் வந்து அந்த போலீஸ் அதிகாரியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரசியல்வாதி எதனால் வந்து தன்னோட குடும்பத்தை வந்து கொல்றாங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொலை செய்யப்பட்டது யார், அது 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 அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தன் மனைவிக்கு வந்து தன்னோட எதிரிங்க வந்து தன் மனைவியை கொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு அவங்கள அந்த எதிரி தன்னோட எதிரியை தேடி போயிட்டு பழி வாங்குறாரு. இதுதான் படத்தோட கதை. படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதாவது சொன்ன மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கு தன்னோட உடல் மொழியை வந்து திரைப்படத்தில் வந்து கமலுக்கு அப்புறமா வந்து விக்ரம் அதை பண்ணியிருக்காரு. விக்ரமுக்கு அப்புறமா வந்து இவர் இவர் வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கதைக்கு ஏற்ற அந்த உடல் மொழி வந்து உடல் அந்த கட்ஸ் வந்து த ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவருக்கு வந்து லவ் ரொம்ப சென்டிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல நடக்கிற அந்த டென்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிப்பை வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி வந்து ஒளிப்பதிவாளர் மனோஜ் வந்து ரொம்ப சூப்பராக க திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு இது சூப்பரான ஒரு ஒளிப்பதிவு கொடுத்துருக்காரு. இசையமைப்பாளர் ஜோஸ் ரொம்ப சூப்பராக வந்து பின்னணி இசை எல்லாமே சேர்த்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. திரைக்கதையை வந்து நாயகனே வந்து க இது டேரக்டரு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா படத்தோட நாயகனே வந்து தன்னோட நடிப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அவர் பார்த்ததுனால வந்து சூப்பராக அவரோட நடிப்பை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கொடுக்க முடிஞ்சுது. படம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. படத்தில் ரசிக்கு தேட்டரில் வந்து ரசித்து பார்க்குற மாதிரியான ஒரு திரைப்படமாக இருக்குது. ஏன்னா மூணு ஜானர், மூணு கேரக்டர் இருக்குது. அந்த மூணு கேரக்டருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தன்னோட நடிப்பு கொடுத்தது கொடுத்து வந்து திரையில் ரசிக்க வச்சுருக்காரு. இது வந்து ஒரு இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கொடுக்குற காசுக்கு நம்பி வந்து படத்தில் வந்து உங்களுக்கு தேவையான சோஷியல் மெசேஜ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. படத்தில் வந்து டேரக்டரே வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, ஆபாசங்கள்லாம் எதுவுமே வைக்காமல் என்னோடய கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க கல் குடிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குத்து சாங் வரும். அது வந்து அந்த பறை இசையை வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு டான்ஸை டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அந்த இடத்துல வச்சுருக்காரு. அந்த இடத்துல வந்து ஒரு குத்து சாங்னா ஒரு கவர்ச்சியான ஒரு பாட்டு வைக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல்
ஆபாசம்லாம் இல்லாமல் ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரியான ஒரு படமாக வந்து ஒரு குடும்ப கதையாக அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு ரங்கராஜன். படம் வந்து தேட்டரில் பார்த்து ரசிக்கிற மாதிரியான ஒரு அருமையான ஒரு படமாக இருக்குது. அதனால் வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து ரசிக்கிற மாதிரியான ஒரு படம். அதனால் எல்லாருமே வந்து இந்த தே குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.